ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா, இன்றைக்கி வந்து தைப்பூசம் சரிங்களா, முருகனுக்கு உகந்த நாள். அதனால் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து செட்டிக்குளம்னு இருக்குது, அங்கே முருகன் கோவில் இருக்குது, ஸ்ரீ பால தண்டாயுதபாணி முருகன் கோவில் இருக்குது. அங்கே தான் நாங்கள் கிளம்பிட்டோம். இன்றைக்கி கோவில்லாம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் சரிங்களா. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள் இப்போயே உளருது சரிங்களா. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து எங்கள் ஊர் கோவில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் சரிங்களா. வாங்க, நாங்கள் இப்போ தான் கோயில் கிளம்பிட்டு இருக்கோம், அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பாருங்கள் எல்லாம் வண்டியில் காரில் கிளம்பிட்டோம். பாருங்கள் மாமா வந்து கார் ஓட்டிகிட்டு இருக்காரு. கிஷோர் பாருங்க பின்னாடி உக்காந்துருக்கான். இன்னும் 2 பேர் வராங்க, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வராங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே போய் நாங்கள் ஸ்டாப்பில் போய் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவோம். எல்லாம் ஃபேமிலியாக கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் சரிங்களா. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நாங்கள் வந்து என்னென்ன இடம்லாம் காட்டுறோன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் சரிங்களா. எங்கள் ஊர் கோயிலுக்கும் மற்ற ஊர் கோயிலுக்கும் என்ன வித்தியாசம்னு தெரியும் சரிங்களா. இப்போ தான் ஜாலியாக எல்லாம் கிளம்பி போயிட்டே இருக்கோம். இதுதான் நாங்கள் போகிற வழி. பெரம்பலூர்லேருந்து நேராக வந்து செட்டிகுளம் போகிற வழி. திருச்சி பைபாஸில் தான் நாங்கள் போகணும் சரிங்களா. இதான் போகிற வழி. இங்கே தான் எங்கள் அப்பா அம்மா ஊர், அங்கே தான் ஸ்டாப்பு. அங்கே போய் நாங்கள் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிடுவோம், ஃபேமிலியோட கிளம்பிடுவோம். இதான் கோவில் நுழைவாய் வந்துட்டு பாருங்க, நல்லா கூட்டமாக இருக்கு. ஏய் கையை முறுக்கிட்டு எங்கே போனாலும். வா. ஏ அம்மா வீட்டில் கோன் ஐஸ் வாங்கினேன் இருக்காடா? ஆ அப்புறம் எதுக்கு தான் வாங்கினீங்க அன்னைக்கு? எங்கடா ஆயா தாத்தா காணோம்? ஆ பைக் எதுவுமே உள்ளே போகாது. நண்பர்களே, வண்டி எதுவும் மேலே போகக்கூடாதான். அதனால் வந்து நாங்கள் நடந்தே மலைக்கு போகிறோம். ஷப்பா, இந்த தூரம் ஏறி வந்துட்டோம். என்ன இருக்கு நிறையா. ஷப்பா. கிஷோர் எங்க? அவன் நடந்து முருகன் கோவிலுக்கு மேலே வந்துட்டோம். நாங்கள் பெரம்பலூர். Okay okay. நல்ல கூட்டமாக இருக்குது பாருங்க.
நல்ல கூட்டமாக இருக்குது நண்பர்களே கோயில். சப்பா கியூ நாங்கள் போயிட்டுருக்கு. நல்லா கூட்டம். நண்பர்களே, தரிசனம் முடிஞ்சு வெளியே வந்துட்டோம். எடுத்துட்டீங்களா?
வீடியோ எடுக்கிறேன் மட்டும் பறக்கணும்.
பாவம்
இந்த குரங்கு போனதை நம்ம பார்க்கல.
கையில். நண்பர்களே, தரிசனம் எல்லாம் முடிச்சாச்சு. நண்பர்களே, தரிசனம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுதான் எங்கள் ஊர் செட்டிகுளம் முருகன் கோவில். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோடன் வருகிறேன். ஓகே ஓகே, பாய் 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 நண்பர்களே. இப்போ பாய் சொல்லுப்பா எல்லாமே. கண்ணு கூசுது. கிஷோர் பாய். ஓகே, பாய் பாய் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.